நான் சபானா மூமெண்டே இல்லனா.
கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்தா பாரு, அது அதான் இம்பார்ட்டன்ட். விடு, அதே அடி, அதே பால். ஆனா இது பால் ரொம்ப அடிச்சான் கொஞ்சம். எஸ், கொண்டாண்டான் போலாம், டக்குன்னு ஒரு ஆள் கொண்டாண்டாங்க. பட் போல எஸ், நீ சொன்ன மாதிரி ஆர்கே first ten overs, next ten overs. But இப்போ என்னன்னா அடுத்த ஓவர்ல பூம்ரா வந்துருவாங்க. ஸ்கிரீன்ல பாக்குறவங்க அவன் வந்துருவான். அந்த மிடில் ஓவர்ஸ்ல வந்து விக்கெட் எடுப்பான். So, அந்த விக்கெட் கொடுக்கக்கூடாது. அடுத்த ஓவர் பூம்ரா வந்தானா அதுதான் கீ சிஎஸ்கேக்கு. அதே நீங்க எல்லாம் பேசுனீங்க முன்னாடி ஸ்ட்ரீட்ல ஒரு ஒன் ஃபார்ட்டி ஒன் ஃபிஃப்டி வந்தா ஒரு ஃபைட்டிங் டோட்டல். என்னோட ஒப்பீனியன் நான் சொல்றேன். ஷார்ட்டா ஃபேண்டாஸ்டிக் டா மச்சான். லாஸ்ட் பால் அடிச்சிருக்கான். எஸ், ரெண்டு.
அது ஃபேக் நீங்க நினைச்சா
நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, கடை ஆஃப் டே, ஒரு மணிக்கெலாம் அடைச்சிட்டு வந்துட்டோம். ஆமாம், இன்றைக்கி வெளியே எங்கேயும் போகல. ஆமாம், ரெண்டு வீடியோ பார்த்துருப்பீங்க. ஒன்று தலையோட கிரிக்கெட்டு. ஆமாம், super Chennai Super Kings versus Mumbai Indians match நடந்துகிட்டு இருக்குது. ஆமாம், கொஞ்சம் சுமாராக தான் விளாண்டுட்டு இருக்காங்க. ஃபஸ்ட் ஓவர்லேயே ரெண்டாவது ஓவர்லேயே ரெண்டு விக்கெட் போயிருந்துச்சி. இப்போ பரவாயில்லாமல் ரன் அடிச்சிருக்கிறாங்க. எழுபத்தி மூணுக்கு நாலு விக்கெட் போயிருக்கு. ஓரளவுக்கு விளாண்டுட்டு இருக்காங்க, நல்லா விளையாடட்டும். இன்னொன்று நம்ம தளபதியோட கத்தி படம். ஆமாம், அது அந்த அந்த மாசு சண்டை காட்சியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆமாம், அது படம் சூப்பர் படம், அது ஓடிட்டுருக்கு. இந்த ரெண்டு காரணங்களால் தான் இன்றைக்கி வெளியே போகலை. ஆமாம், நானும் பையனும் இன்றைக்கி படம் மற்றும் கிரிக்கெட் ஆமாம் பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். ஆமாம், ரைட்.
ரேஷன் கார்டு
நீங்கள் படம் பார்க்கணும்னா அஹ், ஜெயா டிவி போட்டுருங்க, கத்தி போடுவாங்க.
எல்லாம் ஒரிஜினல். செக் பண்ணி
சூப்பர் விஜய் போ விஜய் சூப்பர் போட்டுருங்க, அப்போ கிரிக்கெட் போடுவாங்க. இதில் பார்க்கணும்னா பாருங்க, இல்லைன்னா
வெளிநாட்டுல வேலை.
ஆமாம், இன்னைக்கு இன்னைக்கு இந்த ஃபஸ்ட் ஆட்டம் ஆடிட்டு இருக்காங்க.
பார்க்காதீங்க.
சென்னை சூப்பர் கிங்ஸ் வெற்றியடைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பாய்.
எனக்கு எதுனாலும் ஓகே தான். பாய்.